பிராமணன் இல்லாத சுடுகாடு அளவுக்கு ஒரு இடம் தமிழர்களுக்காக கிடைத்தால் போதும் என்று பிராமண பூச்சாண்டி காட்டிக்கொண்டே தமிழரது நிலங்களை மலையாளிகளுக்கும் கன்னடர்களுக்கும் தெலுங்குகளுக்கும் விட்டு கொடுத்து தமிழரது சொந்த நிலப்பரப்பை பாதியாக குறைத்தனர் திராவிடர்கள். தமிழரின் நிலங்களெல்லாம் மலையாளிக்கும் கன்னடனுக்கும் தெலுங்கனுக்கும் என்று சூறையாடப்பட்டது நம்மோடு வாழ்ந்து கொண்டே நம்மை அடித்துக் கொண்டிருக்கும் தெலுங்கு அரசியல் வியாதிகளால் தான். இது ஒரு இமாலய துரோகம். குறைந்தது நிலம் மட்டுமல்ல, தமிழர் மக்கள் தொகையும் தான். விட்டுக் கொடுக்கப்பட்ட நிலங்களில் வாழ்ந்த பல கோடிக்கணக்கான தமிழர்கள் மலையாளிகளாகவும் கன்னடர்களாகவும் தெலுங்குகளாகவும் மாற்றப்படுவார்கள். நிலங்களை இழந்ததால் பொருளாதாரத்தை இழந்தோம். மக்களை இழப்பதால் நம் இனத்தின் அடிப்படை வலிமையையும் போராடும் ஆற்றலையும் இழக்கிறோம். ஆனால் நமது பகையோ பொருளாதாரத்தையும் போராடும் வலிமையையும் நம்முடைய இழப்பிலிருந்தே பெறுகிறது. பிராமணன் இல்லாத சுடுகாடு என்ற தேங்காய் துண்டை காட்டி எவ்வளவு பெரிய சக்கர வியூகத்தை வகுத்திருக்கிறார்கள் பாருங்கள். இதைத்தான் சோஷியல் இன்ஜினியரிங் என்பார்கள்.